அறவர்கள் கொடுத்த நிலம் வேறு. இன்றைக்கி இந்த பி சைட்டுன்னு சொல்கிறாங்க, இது ஏ சைட்டு. ஏ சைட்டுன்னா இப்போ இந்த பெருவெளி, பி சைட்டுன்றது இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது. அது வந்து வளர காலத்தில் கொடுக்கப்பட்டதில்லை, அதுக்கப்புறம் வந்து அறவர்களால் கொடுக்கப்பட்டது. அது ரெண்டு விதமாக இருக்குது. அப்போ ஐயா காலத்தில் இருந்தப்ப அவங்க இந்த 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 காணிக்கான ரெக்கார்டு பாலகிருஷ்ணன் பிள்ளை பதிப்பில் இதுக்கு நூற்றி ஆறு ஏக்கருக்கான என்னென்ன நடந்ததுன்றதுக்கான மொத்த ரெக்கார்டும் இருக்குது.
வல்லார்கிட்ட கொடுத்தது அவர் பேரில் பட்டா இருக்கக்கூடியது இந்த எண்பது காணி. எண்பது இதெல்லாம் என்ன இருக்குண்ணா?
இன்றைக்கி நம்ம கோர்ட்லேயே அதை கொடுத்துருக்குறோம். நூற்றி ஆறு ஏக்கர் ஐயா இதில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஐயா பேர் கொடுத்தாங்க. அதுக்கு எங்கே ரெக்கார்டுன்னு கேட்டார் ஐயோ, அதுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குது? நம்ம அலுவலகத்தில் சந்திக்கலாம்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லது,
சந்திச்சது மகிழ்ச்சி.
சரிங்க. எங்க ஆறுமுகம் எங்க இருக்காரு? இருக்காங்களா? சொல்லிடுங்க சொல்லிடுங்க, இங்கேயே சந்திச்சிருவாங்க. இது எப்போ போட்டீங்க?
நீங்க மட்டும் தான் கூட இருந்தீங்க.
இந்த தகர அடைப்பெல்லாம் நீக்கணும், நீக்கி அந்த பள்ளத்தெல்லாம் மூடி சமதளமாக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சு வந்திருக்காங்க. சர்வதேச மையம் தேவைதான், ஆனால் இங்கே தேவையில்லை. இந்த பெருவெளியில் பெருவெளியாக தான் இருக்கணும்.
ஆமாம்,
ஒரு மரம் கூட வைக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் மறைக்கும், பள்ளம் வெட்டக்கூடாது, குழி தோண்டக்கூடாது, பள்ளம் வெட்டக்கூடாது, விவசாயம் பண்ணக்கூடாது
விவசாயமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்பவே
ஆ வாங்க
அப்படியே சொல்லியிருக்காரு
இந்த இடத்துல
உள்ள.
அந்த பெருவெளியில.
பெருவெளியில். அதெல்லாம் இருக்கிறதுனால எங்கள் மக்கள்லாம்
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அந்த தகரத்தை எடுத்துட்டு ஃப்ரீயாக விட்டா போதும், வேற ஒன்றும் எங்களுக்கு தேவை.
சமதளமாக வைக்கணும்.
ஐயாவோட பாடல்கள்ல அது எல்லாமே இருக்கு.
இப்போ இப்போ பூசத்துக்கெல்லாம் மக்கள் வந்ததுன்னா எல்லாம் தேவைச்சிட்டு தான் நிற்கும்.
தைப்பூசத்துக்கு
கூட்டம் அதிகமாக எல்லாம் தைப்பூசத்துக்கு மக்கள் நிறைய
கூட்ட நெரிசல்
பல
வருவாங்க.
அதிகம்,
லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருவாங்க.
நிறைய வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் நிற்கிறதுக்கு இடம் கிடையாது.
இருபது லட்சம் பேர் கிட்டத்தட்ட வருவாங்க.
சுற்றி தகரம் வச்சுட்டாங்க. மாச புஸ்தகம் வந்தவங்களாம் தேவைச்சிட்டு போயிட்டாங்க.
அவ்வளோ கூட்டம் வருது.
எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் வர்றதுன்னே தெரியல மக்களுக்கு. கடை கடையில் எங்கே வைப்பாங்கன்னு தெரியல. இப்போ கடை தெரு எங்கே வைப்பாங்கன்னு தெரியல.
சரி பண்ணிடுவோம், கவலைப்படாம இருங்க.
ம்
எங்களுக்கு அது ஒன்று வழி பண்ணி விட்டா போதும், எங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்லை.
நாங்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கிறோம் ஐயா. உங்கள் போராட்டத்துக்கு நீங்களாம் போராட்டம் பண்ணால் நாங்கள் வந்துடுறோம், உங்களுக்கு துணையாக வந்துடுறோம்.
நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் போகணும், அவ்வளோதான். நாங்கள் பொம்பளைங்க ஃப்ரீயாக போகணும் வரணும், வேற ஒரு எந்த பாதுகாப்பும் இல்லை எங்களுக்கு.
எங்க
மண்ணின் மைந்தர்கள் மண்ணின் மைந்தர்கள் இவங்கெல்லாம்.
தைரியத்தை சொல்லு, தைரியமா இருங்க தாயே.
சரி, விரைவில் இது பண்ணுவோம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
தகரத்தை பேக்க மாட்டோமா?
சரிங்க, வாங்க.
தைரியமா இருங்க. நீங்க நினைக்கிறது நடக்கும்.
சரி சரி.
சரி.
ஆ அப்படியே நான் அப்படியே கிளம்புறேண்ணே.
தம்பி என்ன வரவா?
சரிண்ணா, வாங்கண்ணே, ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ஏதான சொல்லி
ஏதாவது செய்தினா பேசுகிறேன் உங்களுக்கு. அது சம்மந்தமாக தைப்பூசத்துக்கு ஏதாவது ஒரு அறிக்கை இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் பண்ணிடுங்களா?
அது செய்வோம். நீ சொல்லிவிடு தம்பி, ஏறி விட்ட நான் கொடுத்துருவேன்.
சரி, நான் சொல்லிடுறேன்.